இங்க நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் பேசும்போது நான் கொஞ்சம் ரொம்ப தைரியமா வந்தேன். ஆனா அவர்கள் பேசும்போது எனக்கு கொஞ்சம் தயக்கமாயிடுச்சு. ஒன்று, அவர்களே நன்றாக நாடகத்தை பற்றி அதனுடைய நுட்பங்களை பற்றி அறிந்த அறிஞர், அவர் முன்னால் பேசுகிறோம் என்பது ஒரு தயக்கம். இன்னொன்னு, அவர் சொன்னார் பாருங்க ஒரு செய்தி, தமிழாசிரியர்களுக்கு மட்டும்தானா எங்களுக்கு கிடையாதா என்று கேட்டு சிலர் வந்திருக்கிறார்கள் பகீர்னு சொன்னாங்க. திருவள்ளுவர் சொல்வார், ஒரு பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? கேட்டார் இனிக்கும் தகையவாய் கேடாரும் வேட்ப மொழிவதாம் சொல், இல்லையா? இப்ப தமிழாசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறாங்க, மற்றவங்க கேட்கிறாங்க எங்களையும் அழைக்கலையே, இது போய் சொல்லணும், நல்லா இருந்தது பேச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப ஐயோ வரலையேன்னு தோணும். அப்படி இல்லாம நல்ல வேளை நீங்க எல்லாம் வரல அப்படின்னு சொல்லிடுறது. கேட்டார் திணிக்கும் தகையவாய் கேடாரும் வேட்பு மொழிதான் சொல், ஐயோ இந்த பேச்சை வந்து தவற விட்டு விட்டோமே என்று அவர்களுக்கு தோன்றுமாறு அமைய வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை வழிகாட்டுகிறார். குறிஞ்சிப்பாட்டை பாடுகிறார். அப்ப ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவித்தற்காக அப்படின்னா தமிழ் பண்பாடுன்னு அர்த்தம் இல்லைங்களா? தமிழ் படித்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அருமை தமிழாசிரியர் பெருமக்களே, நாம் இயல் கற்றிருக்கிறோம், இசை கற்றிருக்கிறோம், நாடகம் கற்றிருக்கிறோம்னு அர்த்தம். ஆனால் நமக்கு வழங்கப்பட்ட தமிழ் கல்வி இதை மூன்றையும் நிறைவு செய்திருக்கிறதா என்பது என்னுடைய பெரிய கேள்வி. அதுதான் இங்க முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. உண்மையிலேயே தமிழ் படிக்கிறதுனா எப்படி இருக்கணும்? ஒரு மூன்று ஆண்டுகள் முழுவதுமாக தமிழ் படிக்கணும், ஓராண்டு இசை படிக்கணும், ஓராண்டு நாடகம் படிக்கணும். அப்படி படிச்சா நாம் தமிழ் படித்திருக்கிறோம் என்று அர்த்தம். ஆனால் நாம் கொஞ்சம் இசையை பற்றிய அறிமுகமும் நாடகத்தை பற்றிய அறிமுகமும் படித்திருக்கிறோம். இயல்ல நிச்சயமாக நன்னூல், யாப்பருங்கலங்காரிகை, தந்தி அலங்காரம் படிச்சிருக்கோம், அது பிரச்சனை இல்லை. நண்பர்களே, பெரியவர்களே, நாம் கல்லூரிகளில் படிச்ச காலத்தை கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்த்து உங்களை அழைக்கிறேன். சிலப்பதிகாரம் நமக்கு பாடமா இருந்தது. எல்லோரும் சிலப்பதிகாரம் படிச்சுதான் வந்தோம். சிலப்பதிகாரம் எப்படி பாடமாக வைத்திருந்தார்கள்? சிலப்பதிகாரம் முழுவதும் அடைப்புக்குறிக்குள்ள அரங்கேற்றுக்காத நீங்களாக அப்படின்னு தான் பாடம் வச்சிருந்தாங்க. ஏன் அரங்கேற்றுக்காத நீங்களாக? அரங்கேற்றுக்காதையை படிச்சு புரிஞ்சுக்கிறது பயங்கர கஷ்டம். அதனால நம்ம என்ன பண்ணோம், கஷ்டமா இருந்துச்சா தள்ளி வச்சோம், அரங்கேற்றுக்காதை நீங்களாக அப்படின்னு படிச்சோம். அப்புறம் அரங்கேற்றலாம் வந்து ஒருவேளை அரங்கேற்றுக்காதையோடு சேர்த்து கூட படித்திருக்கலாம். ஆனால் அந்த அரங்கேற்றுக்காதை என்கிற ஒரு காதையை முழுவதுமாக நாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அந்த அரங்கேற்று காவிதான் தமிழில் ஒரு வளமான நாடக மரபு இருந்தது என்பதற்கான ஆவணம், எவிடன்ஸ். இளங்கோவடிகள் நாடக அரங்கத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை, பல பேர் படித்திருப்பீர்கள். நாடக அரங்கத்தை, அதனுடைய உயரத்தை, விளக்குகள் எங்கே எங்கே வைக்க வேண்டும் என்பதை, திரைகள் எங்கே அமைய வேண்டும் என்பதை, இசைக்கலைஞர்கள் எங்கே அமர வேண்டும் என்பதை என்று பல அம்சங்களை விளக்கி சொல்றார். இன்னைக்கு மூன்றும் படித்தவன் என்கிற முறையில் சொல்கிறேன், ஐரோப்பிய நாடக மரபை முழுவதுமாக பயின்ற ஒரு மாணவன் என்கிற முறையில் சொல்கிறேன். ஐரோப்பிய நாடக அரங்குகளில் இல்லாத நுட்பம் நம்முடைய சிலப்பதிகாரத்தின் அரங்கேற்று காவியில் இருக்கிறது. அந்த பெரிய வளமான மரபு நமக்கு இருக்கிறது. நாடக நுட்பத்தை இளங்கோவடிகள் அடித்து சொல்லுகிறார். ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். இளங்கோவடிகள் நாடகத்தில் மூன்று விதமான திரைகளை பற்றி பேசுகிறார் இல்லையா? எளிமை என்பது திரை. ஆடி ஆடி நடித்தானே, அந்த அதிர்ச்சி தாங்க முடியாமல் அவருடைய கரு கலைந்து விட்டது என்று சொல்கிறார். உடனே அப்படியே நாடகத்தை நிறுத்துறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் மேடையிலே வருகிறார் என்றால் அதற்கு முன்னால் ஒரு அறிவிப்பு செய்வாங்க. தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் யமதர்மன் வேடத்திலே மேலே வரப்போகிறார், தயவு செய்து கர்ப்பிணி பெண்கள், இதயம் பலவீனமானவர்கள் இருந்தால் அரங்கத்தை விட்டு வெளியே போய்விடுங்கள், அந்த வருகை காட்சிக்கு பிறகு வாங்கன்னு சொல்ற அளவுக்கு. அப்ப அப்படின்னா நீ யோசிச்சு பாருங்க, எப்படி நடிச்சிருப்பாங்க ஆள். இப்படி நடிக்கிற ஒரு நடிகன் அப்படி பார்த்தாவே பகீர்னு இருப்பான். அப்படி நடிக்கிற நடிகன், அப்படி நடித்த சங்கரதாஸ் சுவாமிகள் ஒரு நாள் முடிவு பண்றாரு, இனிமேல் வாழ்க்கையில் ஒருபோதும் முகத்தில் அரிதாரம் பூச மாட்டேன். ஏன்? ஒரு நாடகம், கோவில்பட்டின்னு ஒரு ஊரு தெற்க, இந்த கோவில்பட்டி பக்கத்துல நாலட்டின் புதூர் அப்படின்னு ஒரு ஊரு கிராமம். அந்த ஊருக்கு நளதமயந்தி நாடகம் போறதுக்காக போறார் சங்கரதாஸ் சுவாமிகள். நளதமயந்தி கதை நமக்கு தெரியும். ஏழரை நாட்டு சனியை பிடிச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி கடைசியில ஏழரை வருஷம் சேர்ந்த பிறகு நளன் தமயந்தி ஒன்னா சேருவாங்கல்ல, இதான் கதை. அந்த நாடகத்தில் சனீஸ்வரனாக நடிக்கிறார் சங்கரதாஸ் சுவாமிகள். இப்ப மற்ற பாத்திரங்கள்னா முகத்தை மட்டும் ஒப்பனை பண்ணுவாங்க. சனீஸ்வரன் வேஷம் இல்லையா, உடம்பெல்லாம் கை பூசி ஒப்பனை செய்து நடிக்கிறார் சங்கரதாஸ் சுவாமிகள். நாடகம் முடிய போகிறது, விடிஞ்சு விடியாம இருக்கிற மசந்த நேரம், காலையில அஞ்சரை மணி. சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் முடிஞ்சு நளனும் தமயந்தியும் ஒன்றாக சேர்கிற மங்களகரமான கட்டம். நாடகம் முடிய போகிறது, ஒப்பனையை கலைக்கணும். திரு சங்கரதாஸ் சுவாமிகள் மற்ற நடிகர்கள் அப்படியே நாடகத்துறை பின்னாலேயே முகத்தை கழுவி துண்டை வச்சு தொடச்சுக்குவாங்க. ஆனா இது உடம்பெல்லாம் கழுவணுமே என்று சுவாமிகள் அந்த ஊரினுடைய கிணற்றடிக்கு போகிறார். ஆசிரியர் பெருமக்களே, அந்த அதிகாலை நேரத்தில் கிணற்றடியில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு திரும்பிய ஒரு சலவை தொழிலாளி சமூகத்தைச் சார்ந்த பெண் இவரை எதிரில் வர்ற சங்கரதாஸ் சுவாமிகளை நிமிர்ந்து பார்த்தால் அந்த இடத்திலேயே ரத்த நாளங்கள் வெடித்து கீழே விழுந்து மரணம் அடைந்தாள். அப்படின்னா வேகம் எப்படி இருந்திருக்கும்? அதாவது பார்த்தோட ரத்த நாளங்கள் வெடிக்குதுன்னா எப்படி இருந்திருப்பாங்க? இந்த சம்பவத்திற்கு பிறகு தவத்திரு சங்கரதாஸ் சுவாமி முடிவு பண்ணுகிறார், நான் முகத்திலே பூசிய அரிதாரம், மக்களை மகிழ்விக்க வேண்டிய அரிதாரம், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டிய அரிதாரம் ஒரு அப்பாவி பெண்ணினுடைய உயிரை காவு வாங்கி விட்டதே என்பதற்காக இனிமேல் முகத்தில் ஒருபோதும் அரிதாரம் பூச மாட்டேன் என்று முடிவு செய்தார். அதற்கு பிறகு ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கிறார் சங்கரதாஸ் சுவாமிகள். ஒருபோதும் அரிதாரம் பூசவில்லை. அதுக்கு பிறகுதான் நிறைய நாடகங்களை எழுதுறார். நாடகங்கள் எழுதுறார். நாடகங்கள்னா இன்னைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு நாடகங்கள் தான் கிடைக்குது தமிழர்கள்ட்ட. நம்ம பாரதியோட இதே நம்ம என்ன முழுக்க தேடி தொகுக்கல இல்ல. வரலாற்று தமிழர்களுடைய வரலாற்று புரிந்துணர்வு பற்றி கொஞ்சம் நஞ்சம் பேச முடியாது. அவ்வளவு வண்டி வண்டியா பேசணும். எல்லாத்தையும் குறைக்கிறவங்க நாம. பாதுகாத்து வைக்க தெரியாதவர்கள், பொக்கிஷங்களை பாதுகாக்க தெரியாத அபாயிகளாக தமிழர்கள் இருக்கிறோம். சங்கரதாஸ் சுவாமியுடைய அறுபதுக்கும் மேற்பட்ட நாடகங்கள் குறைஞ்சு போச்சு, பதினேழு தான் கிடைக்குது. இந்த பதினேழு நாடகங்கள்ல நீங்க நாடகங்களை படிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாடகக்காரனாக சொல்கிறேன், உலகின் பல மொழி நாடகங்களை மொழிபெயர்ப்பின் வாயிலாக படிக்கக்கூடியவன் என்கிற முறையில் சொல்கிறேன், ஷேக்ஸ்பியரை விட சங்கரதாஸ் சுவாமிகள் நாலு படி மேல, ஒரு படி ரெண்டு படி, நாலு படி மேல சங்கரதாஸ் சுவாமிகள். என்ன தெரியுமா வசனங்கள் பாடல்கள் என்ன நுட்பம் தெரியுமா? ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், தமிழ்ல விளையாடி இருக்கிறான் மனுஷன். கோவலன் செட்டியார் கதைன்னு ஒரு நாடகம்.
தூய நெஞ்ச கல்லூரி தமிழ் பேராசிரியர், நாடகவியலாளர், பல நாடகங்களை பல்வேறு நாடுகளில் பல்வேறு நகரங்களில் மேடையேற்றிய பெருமானார் ஐயா தாவும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யலாம் என்று நம்முடைய வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர், நான் முதுகலை ஆசிரியர் சொல்லலாம், பட்டதாரி ஆசிரியர் சொல்லலாம், எல்லா ஆசிரியரும் வரவழைங்க. எல்லாத்துக்கும் அந்த சொத்து பெருமைகள் கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்கள். அடுத்ததாக விழாவிற்கு தலைமை உரை நல்கிடுமாறு பாரதியின் தாசனுக்கு இந்த பாடல் மிக பொருத்தமே.
இருக்கும் நாடக இயலை பற்றி அறியாத பல செய்திகள் எல்லாம் தெரிந்து கொள்ளும் முகத்தால் அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இயல் இசை நடத்தினாலும் கூட நாடகத்தை பற்றியும் நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய.